Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான செவ்வாய்க்கிழமை காலை வணக்கம் அன்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை நமது ராசிக்கு ஸ்பெஷலாக என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எண், காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் எல்லாமே இன்னைக்கு எப்படி இருக்குங்கிற பொதுவான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான யூனிக்கான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். அதனால இந்த வீடியோ முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் இதுவரைக்கும் நமக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி புது வீடியோக்களும் உங்கள் மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வருவதற்கு ஏற்பாடு செய்து கொண்டு எங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவான சூழ்நிலையை உருவாக்கி தர கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே. ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வாங்க இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை rasi palangal எப்படிலாம் இருக்கு அப்படின்றத பார்க்கலாம். இன்றைய தினம் 2024ஆம் வருடங்க மே மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் 15ஆம் நாள். இன்றைய தினம் திருவோண விரதம் இருந்து பெருமாள் வழிபாடு செய்வதற்கு உகந்த ஒரு நாளாக அமைந்துள்ளதுங்க. மேலும் அக்னி நட்சத்திரம் இன்னையோட முடியுது நண்பர்களே. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் உளப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today forever. இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு 8ஆம் இடத்துல 4 கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. குரு, புதன், சூரியன், சுக்கிரன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. மேலும் இந்த 4 கிரக சேர்க்கையானது 2ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளது. நல்ல அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தி தரும். 4ஆம் இடத்துல சந்திர பகவான் இருக்கிறாருங்க. சந்திர பகவான் 10ஆம் இடத்தை பார்த்து கொண்டுள்ளார். தொழில் ஸ்தானமான 10ஆம் இடம் அதனால வலுவாக மாறும் நண்பர்களே. ஸோ இந்த மாதிரியான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்னைக்கு நமது துலாம் ராசி என்பவர்களுக்கு மிக மிக சிறப்பான வகையில நல்ல ஆரோக்கியமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு நிறைய இருக்குங்க. இது தவிர உங்களுக்கு பண வரவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு செழிப்பான ஒரு நாளாகவும் இன்னைக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். வியாபார ரீதியாக உங்களுக்கு நல்ல முன்னேற்றம் உண்டுங்க. நீங்க வந்து நல்ல தன லாபத்தை வியாபார ரீதியாக இப்பொழுது நீங்க சம்பாதிக்க முடியும். நிறைய பணம் கைக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. பிளான் பண்ணி ஒர்க் பண்ணுங்க. உங்களோட பிளான் படி எல்லா காரியங்களும் இன்னைக்கு நிறைவேற்ற முடியும். எனவே நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு நாளாக மாற்றிக்கொள்வதற்கு திட்டமிட்ட காரியங்களை நீங்க வந்து சிறப்பாக எக்ஸிக்யூட் பண்ண முயற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். ஸோ நீங்க பிளான் பண்றதோடு நிறுத்திக்க கூடாதுங்க. இன்றைய தினம் செயல் வடிவாக்கம் செய்வதற்கு முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு தேவையான உதவிகள், ஆலோசனைகள் எல்லாமே சிறப்பாக கிடைக்கும். குறிப்பாக உங்க வீட்டு பெரியோர்கள் அல்லது உங்களுக்கு தெரிந்த பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்க வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை இன்னைக்கு இதை ஏற்படுத்துங்க. மகிழ்ச்சியான செழிப்பான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல தனலாபம் உண்டுங்க. குடும்ப வாழ்க்கையில நல்ல அமைதி பெருகும். குடும்பம் அப்படின்றது ஒரு வரம் வேண்ட இந்த மாதிரியான ஒரு ஃபீலிங் இன்னைக்கு உங்களுக்கு ஏற்படுத்துருங்க. ஏன்னா குடும்பத்துல சந்தோஷமான ஒற்றுமையான சூழல் இருக்குங்க. சண்டை சச்சரவுகள் எல்லாமே மறைந்து விடும். ஏதாவது சுப நிகழ்ச்சி குடும்பத்துக்காக நடத்தணும், அதை குடும்ப உறுப்பினர்களுக்காக நடத்தணும் அப்படின்னா இன்னைக்கு அதுக்கான முயற்சிகளை நீங்க தயங்காம மேற்கொள்ளலாம். அது அதிக அளவில் சக்சஸ் ஆகக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. உங்க குடும்பம் முழுவதுமே வந்து குடும்ப உறுப்பினர்கள் அனைவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆரோக்கியமாக இருப்பாங்க, மகிழ்ச்சியாக இருப்பாங்க. எனவே குடும்ப நன்மை இன்றைய தினம் வேற லெவலில் இருக்கு நண்பர்களே. சந்தோஷம் அதிகரிக்கும். உங்களுக்கு அலுவலக பணிகளிலும் நல்ல ஒரு ஆதரவு பெறுங்க. குறிப்பாக சக ஊழியர்கள் எல்லாருமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. அலுவலக பணிகள் மட்டுமல்ல, உங்களது வியாபாரத்திலும் சரி நீங்க அதிகமான கோவப்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அதனால கோபத்தை நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. உங்களது வண்டி வாகனங்கள் ஏதாவது பழுதாகி இருந்ததுன்னா அதெல்லாம் சீர் செய்து இயக்குவீங்க. அல்லது வீட்டை வந்து சில பேர் பழுது நீக்கி இந்த வீட்டை வந்து அழகுபடுத்துகிற முயற்சிகளை மேற்கொள்வது போன்ற வேலைகளை செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. அதுக்கேற்ற மாதிரி நிதி நிலைமை உங்களுக்கு இருக்குங்க. சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். இந்த தினம் வெளியூர் பயணங்களை நீங்கள் வந்து தவிர்க்க வேண்டாங்க. உங்களது வியாபார பணிகள் ரீதியாக அல்லது அலுவலக பணிகள் ரீதியாக பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைத்தால் அதை தவிர்க்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதன் மூலமாக நல்ல அனுபவங்கள் கிடைக்குங்க. உங்களுக்கு ஏதாவது நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு எதிராக இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி வழக்குகள்ல இன்னைக்கு சாதகமான முடிவு கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. எனவே அற்புதமான ஒரு நாள், மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் கோபத்தை மட்டும் நீங்க கண்ட்ரோல் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கிய நண்பர்களே. சில நேரம் பார்த்தீங்கன்னா குழந்தை போல ஒரு நல்ல விளையாட்டுத்தனமான மனநிலைக்கு நீங்க போவீங்க. அதுவும் வந்து உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. பணம் இன்னைக்கு கைக்கு வர்றதுனால பல நிதி சிக்கல்ல இருந்து நீங்க நீங்கக்கூடிய வாய்ப்புகள் வந்து பெறுவீங்க. எனவே பல பிரச்சனைகளிலிருந்து நீங்க வெளிவரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்க ரொம்ப ஓவர் ஃபிளெக்சிபிளா இருக்கக்கூடாதுங்க. உங்க காதலரின் தேவைக்கேற்ற மாதிரி நீங்க வளைந்து கொடுத்து கொண்டே இருக்கக்கூடாது. கொஞ்சம் நீங்க வந்து காதலை செய்யக்கூடிய தவறுகளையும் நீங்க வந்து சுட்டி காட்ட வேண்டியது உங்களுக்கு கடமையாக எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டியது ரொம்ப முக்கியம். அதுக்காக வாக்குவாதங்கள் எதுவும் செய்யக்கூடாதுங்க. காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். இன்றைய தினம் காதலர்கிட்ட நீங்க பக்குவமாக பேசி நீங்க உங்களுக்கான நல்ல ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொள்ளுங்கள் நண்பர்களே. தவறுகள் இருந்தால் அதை கண்டிப்பாக சுட்டி காட்டுங்கள். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இது வரைக்கும் போகாத இடத்துக்கு போறதுக்கான வாய்ப்புகள், அதாவது சின்ன சின்ன பிக்னிக் போன்ற இடங்களுக்கு நீங்க செல்வதற்கான வாய்ப்புகள் வருங்க. அது இது வரைக்கும் நீங்க போகாத இடமாக கூட இருக்கலாம். அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து உங்களுக்கு ஏதாவது அழைப்பு வருது அப்படின்னா நீங்க அதை வந்து நாகரிகத்தோடு ஏற்றுக்கொள்வது நல்லதுங்க. உங்களுக்கான பயண வாய்ப்புகள் கிடைத்தால் அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். டூர் போகலாம் இன்னைக்கு, அதுக்கான வாய்ப்புகளும் உங்களுக்கு இருக்குங்க. உங்களுக்கு நல்ல பெயர் இருக்குங்க. அந்த பெயரை கெடுக்கக்கூடிய நபர்கள் உங்க கூட இருக்காங்க அப்படின்னா அதனால உங்களுக்கு தொந்தரவு தான் அதிகமாகுங்கிறதுனால எந்தெந்த நபர்கள் மூலமாக உங்க பெயர் கெட்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் உங்களுக்கு உருவாகுதோ அந்த மாதிரி நபர்களை நீங்க வந்து கூட இருக்கிறத தவிர்க்கிறது ரொம்ப முக்கியங்க. அவர்களை வந்து தள்ளி வைக்கிறது ரொம்ப முக்கியம். கொஞ்சம் கவனமாக அந்த மாதிரி விஷயங்களை வந்து ஈடுபடுங்கள். அலுவலக பணிகளில் சீனியர்கள் மற்றும் சக ஊழியர்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதரவு தருவாங்க. சொந்த பந்தங்கள் வழியில் உங்களுக்கு நல்ல ஆதரவு கிடைக்கும் நண்பர்களே. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். திருமணமானவர்கள் உங்கள் வாழ்க்கை துணையுடன் ஓய்வாக இன்றைய தினம் பொழுதை கழிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் உங்க மனக்குறந்த வாழ்க்கை துணைக்கு பிடிக்காத விஷயங்களை இன்னைக்கு செய்யக்கூடாது நண்பர்களே. எனவே சந்தோஷம் உங்களுக்கு அதிகரிக்கும். உங்க கஷ்டங்கள் எல்லாம் தூள் தூளாக மாறக்கூடிய ஒரு யோகம் இருக்கு. அலுவலக பணியில் இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு இன்றைய தினம் மேலதிகாரிகள் கூடுதலாக சில பொறுப்புகளை உங்ககிட்ட கொடுப்பாருங்க. அதை நீங்க சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு செயல்படுங்கள். வெற்றிகள் உங்களுக்கு வந்து சேரும். இன்னைக்கு சில நல்ல செய்திகளும் உங்களுக்கு வீடு தேடி வரக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. திடீர் பயணங்களுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால உங்களுக்கு வாழ்க்கையில நல்ல டேர்னிங் பாயிண்ட் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். தொழில் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் உண்டு. நல்ல தனலாபம் அதிகரிக்கும். செழிப்பான மகிழ்ச்சியான ஒரு நாள்க. பணம் நிறைய கைக்கு வரக்கூடிய ஒரு நாள்க.
இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நீங்கள் கிரே கலர் வந்து பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் 5 வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமைகிறது, அதை யூஸ் பண்ணிக்கலாம். நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி அன்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் பெரியோர்களின் ஆலோசனைகளை கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படுவது உங்களுக்கு நல்லதுங்க. அதன் மூலமாக நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் கிடைக்கும். நல்ல அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னா வெளியூர் பயணங்களை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாகவும் அதிக நன்மைகள் காத்திருக்குங்க. ஸோ மாற்றம் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் அனுபவங்கள் கிடைக்கும். சுவாதி நட்சத்திர நண்பர்களுக்கு உங்களுக்கு எதிரான நீதிமன்ற வழக்குகளை இப்போ உங்களுக்கு சாதகமான நல்ல ரிசல்ட் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சிகள் அதிகரிக்கும். உங்களுக்கு பிளான் பண்ணபடி உங்கள் காரியங்கள் நிறைவேறக்கூடிய அதிர்ஷ்டம் இருக்கிறதுனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். இன்றைய தினம் வெற்றிகரமான ஒரு நாள். சாதகமாக உங்களுக்கு சூழ்நிலை அமையக்கூடிய ஒரு நாள்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விசாகம் நட்சத்திர நண்பர்களுக்கு உங்க வீட்டை வந்து நீங்க புனரமைத்து செயல்படக்கூடிய வாய்ப்பில் இருக்குங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பழுதுகள் எல்லாம் நீக்கக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. அதனால வீட்டை வந்து நீங்க பராமரிப்பீங்க. அல்லது சில பேர் வந்து உங்க வண்டி வாகனங்களை சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்குங்க. வாகனங்கள் ஏதாவது சின்ன சின்ன ப்ராப்ளம் இருக்குன்னா அது எல்லாத்தையும் இன்னைக்கு நீங்க சரி பண்ணி இயக்குவீங்க. எனவே சந்தோஷமான ஒரு நாள். அலுவலக பணிகளில் உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ, என்ன ஆதரவு வேண்டுமோ எல்லாமே கிடைக்குங்க. உங்க கூட வேலை செய்யக்கூடிய நபர்கள் எல்லாம் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. கொஞ்சம் கோவப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால கோபத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் உங்களுக்கு நல்ல ஒரு ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமைதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.